Hi viewers, welcome to Chinnakka Samayal. நல்ல தரமாக இருக்கிற ஒரு மாங்காய் எடுத்துகிட்டு மாங்காவோட தோலையெல்லாம் நீக்கிட்டு நல்லா சீவி எடுத்து வச்சுக்கோங்க. அதாவது மாங்காவை தேய்ச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போது மாங்காவை எப்படி நம்ம தாளித்து சாதம் செய்ய போகிறோன்றதை பார்க்கலாம். நல்லா எண்ணெய் காஞ்சதுமே கடுகு போட்டுட்டோம். கடுகு பொரிஞ்சதும் கடலப்பருப்பு, கொஞ்சம் உளுத்தம்பருப்பு இதையும் போட்டு நல்லா வறுத்துடலாம். வறுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வேர்க்கடலை, நமக்கு வந்து வேர்க்கடலை இதில் கொஞ்சம் அடிஷ்னலாக சேர்த்தோம்னாக்கா இன்னும் கொஞ்சம் சுவையை கொடுக்கும். இப்போ கடலப்பருப்பும் உளுத்தம்பருப்பும் பாதி திட்டத்துக்கு நம்ம வறுத்து எடுத்துட்டோம். நமக்கு தேவையான அளவுக்கு வேர்க்கடலையும் எடுத்து இதிலேயே போட்டு நல்லா வறுத்துருவோம். எண்ணெயில் வறுப்படும் போது பார்த்திங்கன்னா சீக்கிரமாக வறுத்துரும். இதே நம்ம தனியாக வறுத்து வெறுமனே வறுக்கும்போது பார்த்திங்கனாக்கா ரொம்ப நேரம் ஆகும். அதையே எண்ணெயில் போட்டு நம்ம வறுக்கலாம் அப்படின்னாக்கா சீக்கிரமாக வறுபட்டுடும். அதனால் வந்து எண்ணெயில் போட்டு வறுத்துருவோம். வேர்க்கடலையும் நல்லா வறுத்து எடுத்துடலாம். கொஞ்சம் ஜீரகமும் போட்டு நல்லா வறுத்துக்கலாம். எண்ணெயிலே இது எல்லாமே வந்து எண்ணெயில் தான் வறுக்கிறோம். கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் காஞ்ச மிளகாய். காஞ்ச மிளகாய் வந்து நம்ம உரப்புக்கு வேணும் இல்லையா? பச்சை மிளகாவும் போட்டுக்கலாம். ஆனால் பச்சை மிளகாவை விட காஞ்ச மிளகாய் கொஞ்சம் டேஸ்ட்டாகவும் டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். கொஞ்சம் காஞ்ச மிளகாய், கொஞ்சம் பச்சை கருவேப்பிலை, தேவைக்கு தகுந்த மாதிரி பச்சை கருவேப்பிலை, கொஞ்சம் மஞ்சத்தூள். மஞ்சத்தூளும் நமக்கு தேவைக்கு தகுந்த மாதிரி தான். நம்ம எவ்வளோ சாதம் எத்தனை பேருக்குன்னு செய்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி, குவான்டிட்டிக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மஞ்சத்தூள் பயன்படுத்திக்கோங்க. 1/2 டீஸ்பூன் போட்டிருக்குது மஞ்சத்தூள். இது எல்லாம் வந்து பச்சை வாசம். இதையெல்லாம் நம்ம வணக்கத்துக்குள்ளேயே வேர்க்கடலையெல்லாம் வந்து தரமாக வந்து வறுத்து நின்றுக்கும், நல்லா வறுவுண்டு இருக்கும். சரிங்களா? இப்போது நம்ம ஏற்கனவே தேய்ச்சி மாங்காவோட தோலை நீக்கிட்டு தேய்ச்சி எடுத்து வச்சுருக்கிற மாங்காவை எடுத்து இதில் அப்படி கொட்டிடலாங்க, தேய்ச்ச மாங்காவை. இப்போ இந்த மாங்காவோட அந்த பச்சை வாசம் எப்படி போகுதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா அப்படியே சுருண்டு, சூடு ஏற ஏற நல்ல கலரு கலரு நமக்கு வந்து சுருண்டு நிற்கும். அதுவே வந்து அந்த நேரத்துலேயே நமக்கு அந்த பச்சை வாசமும் போயிடும். கூடுதலாக பார்த்திங்கன்னா அது ரொம்ப புளிப்பு தன்மையாக இருந்தால் அந்த புளிப்பை எடுத்துரும் நமக்கு, சரியா? அதனால் நல்லா வந்து வறுத்துக்கிட்டே இருப்போம், நல்லா வதக்கிக்கிட்டே இருப்போம். நல்லா வதங்கட்டும். பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது மாங்காய் வந்து அந்த ஈரத்தன்மை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிடலாம். இப்போ நம்ம இந்த மாங்காய்க்கு தேவையான அளவுக்கு மாங்காய் நம்ம போட்டு வதக்கிட்டோம். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்புத்தூளையும் இப்போவே பயன்படுத்திடலாம். உப்புத்தூளையும் போட்டு நல்லா வதக்கிடுங்க. நல்லா வதங்கட்டும். அந்த ஈரத்தன்மையெல்லாம், மாங்காவோட ஈரத்தன்மையெல்லாம் போயிட்டு அந்த ஈரத்தன்மை எப்படி போகிறதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா அந்த சத்தம் சிடு சிடுன்னு சத்தம் வந்துக்கிட்டே இருக்கும். அடுப்பு நம்ம தீ கொஞ்சம் சூடாக இருக்கும்போது சிடு சிடுன்னு சத்தம், அந்த சத்தமெல்லாம் அடங்கி ஒடுங்கி நிற்கும் போது பார்த்திங்கனாக்கா மாங்காய் நல்லா வறுவுண்டுடுச்சுன்னு நமக்கு நல்லா தெரியும். மறுபடியும் ஒரு முறை, ஏன்னா மாங்காய் புளிப்பு அதிகம், அதனால் சால்ட்டு கரெக்டாக இருக்கான்னு ஒரு முறை டெஸ்ட் பண்ணிவிடுங்க.
டேஸ்ட்டு பண்ணிவிட்டு நீங்கள் இப்போ போட்டு நல்லா கலரி விடுங்க. நல்லா கலரிட்டு இப்போ இதுக்காக வேண்டி நம்ம தாளிக்கிறதுக்காக எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, ஒயிட் ரைஸ் உதுத்து நல்லா வடித்து உதுத்து எடுத்து வச்சுருக்கிற அந்த சாதத்தை எடுத்து இப்போ இதில் நம்ம கொட்டி கலரணும். கலர்னோம்னாக்கா நமக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது இன்னும் நல்லா இறுகட்டும், அந்த ஈரத்தன்மையெல்லாம் போகட்டும். போனதுக்கப்புறமா நம்ம அந்த வடித்து எடுத்து ஆற வச்சுருக்கிற சாதத்தை பயன்படுத்திக்கலாம். அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா இப்போ கொத்தமல்லியையும் இதுலேயே இப்போ வறுத்துன்னு இருக்கிறோமே, இந்த வதக்கிறதுலேயே கொத்தமல்லியும் போட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். கொத்தமல்லியும் நல்லா வதக்கவும். ஏன்னா அப்போ தான் நம்ம சாதம் தாளித்த பின்னாடி போட்டோம்னாக்கா அந்த தண்டுகள் எல்லாம் ஈரமாக அப்படியே இருக்கும். அதனால இதுலேயே இப்போ எண்ணெயில் போட்டு வதக்கும் போதே வதக்கிடலாம். கொத்தமல்லியெல்லாம் நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கினதுக்கப்புறம் உப்பு ஒரு முறை டேஸ்ட்டு பார்த்துருங்க. பார்த்ததுக்கப்புறமா இப்போ உதுத்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஓகே பாருங்கள், தரமாக நிற்கிது. தரமான இந்த நேரத்தில் சாதம் உதுத்து எடுத்து வச்சுருக்கிற சாதத்தை எடுத்து அப்படியே கொட்டிட்டு இப்போது அந்த மசாலா, மாங்காவோட அந்த மசாலா மொத்த சாதத்துக்கும் பரவுற மாதிரி நல்லா கலரி விடுங்க. அவ்வளோதாங்க. இதை மேலே கீழே திருப்பி நல்லா கலரி விட்டுட்டோம். அருமையான ஒரு தாளித்த மாங்காய் சாதம் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக வந்து இது உங்களுக்கும் பிடிக்கும். செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை வந்து எனக்கு கமெண்டில் பதிவிடுங்க. ஒரு லைக் கொடுங்க. அதே போல் பார்த்திங்கனாக்க சப்ஸ்கிரைப் பண்ண நட்புக்கள் ஷேர் பண்ணுங்கள். புதுசாக வீடியோவை பார்க்குற நட்புக்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கண்டிப்பாக அழுத்த மறந்துடாதீங்க. பதிவுகள் உடனே உடனே வரும். இப்போ இந்த தாளித்து நல்லா பெரட்டி விட்டாச்சு. இது ஒரு 10 நிமிஷம் அப்படியே மூடி போட்டு வச்சுருங்க. ஏன்னா அப்போ தான் அப்படியே அந்த மசாலா எல்லாம் சாதத்தோடு ஏறி நிற்கும். இப்போ நம்ம எடுத்து பரிமாறுங்க. பரிமாறும்போது பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பரான ஒரு சுவையில் அருமையான ஒரு மாங்காய் சாதம் அப்படி ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. லைட்டான புளிப்பில், ஏன்னா நம்ம எந்த அளவுக்கு வதக்குறோமோ அந்த அளவுக்கு புளிப்புத்தன்மை வந்து குறைஞ்சிரும். அதனால் நம்ம வதக்கி போட்டிருக்கிறதுனால புளிப்புத்தன்மை அதிகமாக இல்லை. மாங்காவோட வாசம் அப்படி சூப்பராக இருக்குது. நீங்களும் செய்து கொடுங்க. தொட்டுக்க வந்து தக்காளி ஊறுகாய் வச்சுருக்கேன். போன பதிவில் பண்ணோம் இல்லையா, அந்த தக்காளி ஊறுகாய் இன்னும் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். அதுதான் எடுத்து இப்போ பரிமாறின்னு இருக்கேன். தக்காளி ஊறுகாய் அருமையான ஒரு, அதாவது மாங்காய் சாதம். இது வந்து சீசனுக்கு தான் கிடைக்கும். அதனால் சீசன் கிடைக்கும்போது நம்ம இதை பயன்படுத்திக்கிறது தானே புத்திசாலித்தனம். மாங்காய் சாதம் அவ்வளோ டேஸ்ட்டாக சின்னக்கா சமையலில். கண்டிப்பாக உங்கள்கிட்ட நான் எதிர்பார்க்குறது ஒரு லைக், உங்களோட கருத்துக்களை என்னோடய கமெண்டில் எதிர்பார்ப்பேன். அதே போல் சப்ஸ்கிரைப் பண்ண நட்புக்கள் ஷேர் பண்ணுங்கள். அருமையான மாங்காய் சாதம். நன்றி.